ஒன்று சாமுவேல் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் ஆறு ஏழு. ஆண்டவர் அவரை மலடியாக்கி இருந்ததால் அவருடைய சக்களத்தி அவரை துன்புறுத்தி வதைத்தாள். இவ்வாறு ஆண்டுதோறும் நடந்தது. அவர் ஆண்டவரின் இல்லம் வந்தபோதெல்லாம் அவள் அவரை துன்புறுத்துவாள். அன்னா உண்ணாமல் அழுவார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இங்கு நாம் பார்க்கிறோம், அன்னாள் அன்னாளுக்கு குழந்தை இல்லை, மலடியாயிருந்தார். ஆனால் அவருடைய சக்களத்தி பெனின்னாள் அவருக்கு பிள்ளைகள் இருக்கின்றன. ஆகையால் பெனின்னா என்ன செய்வார்? ஒவ்வொரு நாளும் அன்னாவை துன்புறுத்துவார், இழிவுபடுத்துவார், அவமானப்படுத்துவார். உனக்கு பிள்ளைகள் இல்லை, நீ மலடி என்று சொல்லி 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 அழ வைப்பார். ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுளோடு ஒரு உறவு இல்லாதவர்கள் பிறரை பிறருடைய மனதை காயப்படுத்துவார்கள், பிறருடைய மனதை துன்புறுத்துவார்கள், பிறரை அழ வைப்பார்கள், பிறரை இழிவுபடுத்துவார்கள். அதைத்தான் இங்கு செய்கின்றார் பெனின்னா. ஆக அன்னாள் என்ன செய்கின்றார்? மீண்டும் அவரோடு சண்டை போடவில்லை, அல்லது வாக்குவாதம் செய்யவில்லை, அல்லது அவரை அவரோடு பேசி பேசி தன் நேரத்தை வீணாக்கவில்லை, தன் கணவனோடும் கூட சண்டை போடவில்லை, யாரிடமும் சண்டை போடவில்லை. தன் நேரத்தை மனிதர்களோடு பேசி வீணாக்கவில்லை. மாறாக அவர் செய்தது, கடவுள் சந்நிதிக்கு சென்றார், கடவுளிடத்திலே முறையிடச் சென்றார். தன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே கொட்டுவதற்கு, ஆண்டவரிடத்திற்கு எல்லாவற்றையும் சொல்லுவதற்கு அவர் செல்கின்றார். அதுதான் அன்னாள் செய்த ஒரு ஞானமிக்க செயல். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே உங்கள் குடும்பத்திலும் உங்கள் வீட்டிலும் யாரோ ஒருவர் உங்களை துன்புறுத்தலாம், உங்களை இழிவு இழிவுபடுத்தலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், உங்களிடம் இருக்கிற குறைகளை சுட்டி காண்பித்து நீ அப்படிப்பட்டவர், நீ இப்படிப்பட்டவர், உன்னிடம் இப்படி குறை இருக்கிறது, உன்னிடம் அப்படி குறை இருக்கிறது, நீ நல்லவர் அல்ல, நீர் அப்படி என்று குறைகளை சுட்டி காண்பித்து ஒருவேளை உங்களை துன்புறுத்துகிறார்களா? அல்லது நீங்கள் ஒல்லியாக இருக்கிறீர்கள் என்று துன்புறுத்துகிறார்களா? அல்லது குண்டாக இருக்கிறீர்கள் என்று இழிவுபடுத்துகிறார்களா? அல்லது குட்டையாக இருக்கிறீர்கள் என்று இழிவுபடுத்துகிறார்களா? அல்லது இன்னும் பணம் இல்லையே என்று, படிக்காதவரே படிக்காதவர் என்று, அல்லது குழந்தைகள் இல்லை என்று, அல்லது வீடு இல்லை என்று, அல்லது சரியான வேலை இல்லை என்று, அல்லது இன்னும் பல விதங்களிலே உங்களுடைய குறைகளை சுட்டி காண்பித்து உங்கள் மனதை புண் துன்புறுத்துகிறார்களா, புண்படுத்துகிறார்களா? அவர்களோடு மீண்டும் சண்டை போட வேண்டாம். மீண்டும் வாக்குவாதத்திற்கு அவர்களோடு செல்ல வேண்டாம். யாருடனும் சண்டையிட வேண்டாம். அன்னாளை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், கடவுளிடத்திலே முறையிட வேண்டும். ஆண்டவரே, நீங்க தான்ப்பா என் கண்ணீரை துடைக்கணும். ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு ஒரு வழி காண்பிக்கணும். ஆண்டவரே, என்னை இப்படி சொல்லுகிறார்கள், என்னை அப்படி சொல்லுகிறார்கள், இயேசுவே நீர்தான் என்னை படைத்தவர் என்று கடவுளிடத்திலே முறையிட வேண்டும். ஒரு நம்முடைய துணி சட்டை கிழிந்தது என்றால் அதை தைப்பதற்கு டெய்லரிடம் செல்லுகின்றோம், அதை தைப்பவரிடம் கொண்டு செல்லுகின்றோம். செருப்பு அறுந்து விட்டதென்றால் செருப்பு தைப்பவரிடம் கொண்டு போய் அதை கொடுத்து சரி செய்கின்றோம். அதே போலத்தான் நம்முடைய வாழ்விலே ஒரு கஷ்டம், வாழ்வில் ஒரு துன்பம், நம்மை உண்டாக்கியவரிடம் நாம், நம்மை படைத்தவரிடம் நாம் செல்ல வேண்டும். நம்மை படைத்த தேவனிடம் நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் நம்மை படைத்தவர், நமக்கு உயிரை கொடுத்தவர், நமக்கு வாழ்வு கொடுத்தவர். அவரிடம் நம்மை கொடுக்க வேண்டும். எவ்வாறு இந்த சட்டையையோ அல்லது செருப்பையோ அந்த சரி செய்கிறவரிடம் கொண்டு போய் கொடுக்கிறோமோ அதே போல நம்முடைய வாழ்வை கடவுளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்க தான்ப்பா சரி செய்யணும். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு குறை இருக்கிறது, எனக்கு இப்படிப்பட்ட தேவை இருக்கிறது, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று கண்ணீரோடு அன்னாள் செய்ததை போல நாம் செய்ய வேண்டும். திருப்பாடல்கள் ஐம்பது பதினைந்து, துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். ஆக துன்ப வேளையில என்னை கூப்பிடுங்கள் என்று கடவுள் சொல்லுகிறார். நீங்க கூப்பிடுங்க. நாம நிறைய பேர் என்ன செய்யறோம்? நமக்கு ஏதாவது தேவை இருக்கிறது, ஏதாவது நமக்கு கஷ்டம் துன்பங்கள் இருக்கிறது, நாம பிறரிடம் சொல்லி ஜெபிக்க சொல்லுகிறோம். ஃபாதர்கிட்ட சொன்னா ஜெபிப்பார், அல்லது அந்த இறைவுகளிடம் சொன்னால் ஜெபிப்பார், அவர் நான் எனக்காக ஜெபிப்பார், இவர் எனக்காக ஜெபிப்பார் என்று பிறரிடம் சொல்லுகின்றோம்.
சொல்லிவிட்டு நாம் ஜெபிக்காமல் இருந்தால் எப்படி? நாம் தான் அதிகம் ஜெபிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு நோய் இருக்கிறது என்றால் அதற்கு மருந்து எடுக்க வேண்டியவர் நீர்தான். நீங்க தான் அது மருந்து எடுக்கணும், அதற்குரிய மெடிசன் எடுக்கணும். அப்பதான் உங்க அந்த நோய் குணமாகும். உங்களுக்கு பதிலாக வேற ஒருவர் மருந்து எடுத்தால் எப்படி உங்களுக்கு சுகம் கிடைக்கும்? உங்களுக்கு எப்படி ஆரோக்கியம் கிடைக்கும்? ஆக உங்களுக்கு கஷ்டங்கள், உண்ப உங்கள் துன்பங்கள், உங்கள் வேதனைகள் அது உங்களுக்கு தான் தெரியும். அதனுடைய வேதனை எப்படி என்று பிறரை விட அது உங்களுக்கு தான் அதிகம் தெரியும். ஆக அந்த வேதனையை, துன்பத்தை கடவுளிடத்திலே எடுத்து வைக்க வேண்டும், கடவுளுக்கு சொல்ல வேண்டும். நல்லதுதான், பிறரிடம் சொல்ல வேண்டும், ஜெபிக்க வேண்டும், இணைந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே சொல்லுகிறார், எங்கு இருவர் மூவர் என் பெயரால் கூடி ஜெபிக்கிறார்கள் அங்கு நான் இருக்கிறேன் என்று சொல் சொல்லுகின்றார். பிறருக்கு சொல்லி ஜெபிப்பது நல்லதுதான். ஆனால் அதையே அவர்கள் ஜெபிப்பார்கள் என்று சொல்லி நாம் ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது. நாம் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, அசால்ட்டா இருக்கக்கூடாது. நாம தான் கண்ணீரோடு முழந்தாள் படியிட்டு உபவாசத்தோடும் ஜெபிக்க வேண்டும். ஆக நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய கண்ணீரோடு கூடிய ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். உப உபவாசத்தோடு கூடிய ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். அன்னாள் அதை செய்தார். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் குடும்பத்திலே உங்கள் குடும்ப நபர்களோடு யாருடனும் கூட சண்டை போடாதீர்கள், வாக்குவாதத்திற்கு செல்லாதீர்கள். கடவுளோடு உறவு இல்லாதவர்கள் தான் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்கள். தேவையில்லாத வாக்குவாதம், போலீஸ் ஸ்டேஷன் செல்வது, லாயரை போய் பார்ப்பது, நேரத்தை வீணாக்குவது, அவர்களுக்கு பணம் கொடுப்பது என்று இவ்வாறாக செய்வார்கள். நாம் அப்படி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நமக்காக இயேசு இருக்கிறார், நம்மை படைத்த கடவுள் இருக்கிறார். அவரிடம் முறையிடுவோம், அவரிடம் நாம் சண்டையிடுவோம். என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவர் என்று முறையிட்டு சண்டையிட்டு ஆசீர்வாதத்தை பெறுவோம். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், நம் ஜெபத்தை கேட்கிற தேவன். ஒன்று பேதுரு அஞ்சு ஆறு, ஆகையால் கடவுளுடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். ஒரு குடும்பத்திலே அத்தை மருமகள் இருவருக்கும் சண்டை. அப்பொழுது மருமகள் வந்து ஆலயத்திற்கு வருகிறவர், ஜெபிக்கிறவர், இவ்வாறாக சொன்னார் என்னிடம், ஃபாதர், என் அத்தை எப்பொழுதுமே என் மீது குறை கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறார், எப்பொழுதுமே என்னை திட்டிக் கொண்டிருக்கிறார், எப்பொழுதுமே ஏதாவது சொல்லி என்னை காயப்படுத்துகிறார் என்று சொன்னார். அப்பொழுது நான் சொன்னேன், அவர் கடவுளை அறியாதவர், ஆலயத்திற்கு வரமாட்டார், ஆகவே அவருடைய இயல்பு அப்படித்தான் இருக்கும். கடவுளை அறியாதவர்கள், ஆண்டவரை தேடாதவர்கள் எப்பொழுதும் பிறரை பிறரை காயப்படுத்துவார்கள். அதுதான் அவருடைய இயல்பு. ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவருக்காக ஜெபியுங்கள். திரும்பவும் வாக்குவாதத்திற்கு செல்ல வேண்டாம், அவருக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். ஆம், அதுதான் நாம் செய்யக்கூடிய காரியம். அவ்வாறு அந்த சகோதரி செய்தார். ஆண்டவர் அவருடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, கணவரை ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அதே போலத்தான் ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுடைய வேலை செய்கிற இடத்திலே உங்கள் மேலதிகாரி திட்டிக் கொண்டு இருக்கிறாரா? உங்கள் மீது தேவையில்லாமல் குறை கண்டுபிடித்து கொண்டிருக்கிறாரா? நீங்கள் வாக்குவாதம் செய்ய வேண்டாம், நீங்கள் சண்டையிட வேண்டாம், எதிர் எதிராக பேச வேண்டாம். மாறாக அமைதியோடும் பொறுமையோடும் இருங்கள், ஜெபியுங்கள். அந்த சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றுவார், ஆண்டவர் மாற்றுவார். அல்லது உங்கள் சகோதரரிடத்திலே சகோதரிடத்திலே ஏதாவது சண்டையா, உங்கள் மீது தேவையில்லாமல் குறை கொண்டு கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்களா? கவலைப்படாதீர்கள், ஆண்டவரிடத்தில் முறையிடுங்கள், ஆண்டவர் அந்த சூழ்நிலை மாற்றுவார். அல்லது சொத்து பிரச்சனையா, பண பிரச்சனையா, அன்னாளை போல நாம் இறை சந்நிதிக்கு சென்று ஜெபிப்போம். அன்னாள் எப்படி ஜெபித்தார் தெரியுமா? வசனம் ஒன்பது பத்து. ஒரு நாள் அவர்கள் சீலோவில் உண்டு குடித்த பின் அன்னா எழுந்தார். குரு ஏலி ஆண்டவரின் கோவில் முற்றத்தில் ஓர் இருக்கையில் அமர்ந்திருந்தார். அன்னா மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் மன்றாடினார். அவர் பொருத்தனை செய்து கொண் செய்து வேண்டிக் கொண்டது, படைகளின் ஆண்டவரே, நீர் உம் அடியாளாகிய என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினைவு கூர்ந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவீரானால் அவனை அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய உமக்கு ஒப்பு கொடுப்பேன், அவனது தலைமேல் சவர கத்தியே படாது. எவ்வளவு அருமையான ஜெபம் செய்கிறார் பாருங்கள். ஒரு சாதாரண பெண், ஆனால் மிகவும் மிகவும் வல்லமையான ஜெபத்தை செய்கின்றார்.
அதே போலதான் நாமும் நமக்கு என்ன குறைகள் இருக்கு, என்ன வேணும் வேண்டும் என்பதை நாம் தெளிவாக கடவுளுக்கு சொல்ல வேண்டும். இதுதான் என்னுடைய தேவை ஆண்டவர், என்னை ஆசீர்வதிங்க என்று ஜெபிப்போம். இப்பொழுது கூட நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே. உங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. முக்கியமா உங்களை யார் துன்புறுத்துகிறார்களோ, உங்களை யார் இழிவுபடுத்துகிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுங்க. அவர்களுக்காக ஜெபிப்போம். உங்கள் எதிரிகளை ஒப்பு கொடுங்க, அவர்களுக்காக ஜெபிப்போம். நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. ஹாலேலுயா, ஹாலேலுயா. இயேசுவே, இயேசுவே, எங்களை துன்புறுத்தவர்களை உமக்கு ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் கா மனதை கா காயப்படுத்துகிறவர்களை, எங்கள் இதயத்தை காயப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தாங்க ஏசப்பா. கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு இயேசுவே அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே. வேண்டிய பணத்தை கொடுங்க. வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டை தாங்க ஆண்டவரே. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலையை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே இயேசுவே உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இளம் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க, நல்ல வாழ்க்கை துணை அமைச்சு கொடுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பெற்றோர்கள் பிள்ளைகள் மத்தியிலே சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே, சமாதானத்தை கொடுங்க. இன்னும் ஆசீர்வதியும். உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம் இயேசுவே. நன்றி, நன்றி ஆஸ் இயேசுவே. இயேசுவே, பாவத்திலே விழுந்து எழ முடியாமல் இருக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற உதவி செய்யுங்க. அந்த பாவத்தை கொண்டு வருகிற சாத்தானை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன். பாவம் இப்பாவத்தை கொடுக்கிற சாத்தானை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன், சபிக்கின்றேன். குடிக்கு அடிமையானவர்களை ஆசீர்வதிங்க. அந்த குடியின் ஆவியை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன், சபிக்கின்றேன். விபச்சாரத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன், சபிக்கின்றேன். உம் நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. பிறரை காயப்படுத்துகிற ஒரு ஆவி, பிறருடைய பிறரை புண்படுத்துகிற ஆவியை இயேசுவின் நாமத்தில் சபிக்கின்றேன். நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.